வளர்ச்சி என்கிற பெயரிலே மக்களை வா நாங்கள் தொடுக்கிற ஒரு கேள்விக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம சரியா பதில் சொல்ல தெரியாத தற்குறி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திரு சந்திரகுமாருக்கும் இந்த தொகுதி மக்கள் எதற்காக திராவிடம் அரை நூற்றாண்டு காலமாக ஆண்ட இந்த திராவிடம் எம் மக்களை கையேந்த வைத்தார்களே, அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? உலகத்தில் ஆளுகிற மக்கள் எல்லாம் அமனமாக திருந்த போது ஆடை கட்டி மானத்தோடு வாழ வைக்க வேண்டும் என்று சொன்ன இந்த தமிழினத்தை வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைத்தார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? காவிரி ஆற்றை சாக்கடை நதியாக மாற்றி சாய கழிவுகளை கலக்க வைத்து எங்கள் நதியை மாசுபடுத்தினார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எங்கள் காளிங்கராயன் வாய்க்காலை கழிவுநீர் வாய்க்காலாக மாற்றி அமைத்தார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் ஏதேனும் ஒன்றை நிறைவேற்றி விட்டோம் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் சொல்ல முடியுமா? பாதாள சாக்கடை அமைத்து கொடுக்கிறோம் என்று சொல்லி திரட்ட முடியாதது இன்னும் தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம் என்கிறார்கள். தமிழர் உரிமை காற்றிலே மிதக்கிறது. மத்திய அரசாங்கத்திடம் தமிழ்நாடு கையேந்தி இருக்கிறது. எது ஒன்றையும் சாதிக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, கேப்டன் விஜயகாந்திற்கு துரோகம் செய்த மிஸ்டர் சந்திரகுமாருக்கு எதற்காக இந்த தொகுதி மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். வெளிப்படையா பகிரங்கமா நான் இங்க ஒரு அழைப்பு விடுறேன். எங்கள் அன்பு சகோதரி ஒரு முதுகலை ஆசிரியர், பேராசிரியர், எங்கள் ஆசை எங்களுடைய மதிப்புமிக்க வேட்பாளர்.